வணக்கம் ரிஷபராசி நண்பர்களே, வரக்கூடிய ஆவணி மாசத்துல உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் வந்து நாம் இப்ப பார்க்க போறோம். முதலாவதாக குரு பகவானை வந்து பார்ப்போங்க. குரு பகவான் வந்து உங்களுக்கு அஷ்டமாதிபதியாகவும் வருவார், லாபாதிபதியாகவும் வருவார். உங்களுடைய ராசி மேல வந்து இருக்கார். பொதுவா குரு பகவான் வந்து ராசி மேல இருக்கிறது மிகப்பெரிய நன்மைகளை வந்து கொடுக்காது. குரு பகவானை பொறுத்தளவுக்கு மிகுந்த அறிவை கொடுக்கக்கூடிய கிரகம். ஆனா ராசி மேல இருந்தா அறிவை கரெக்டா கொடுக்காது. அப்ப வந்து நமக்கு நிறைய குழப்பத்தை கொடுக்கும்னு அர்த்தம். அதே போல மாணவர்களுக்கு கல்வியில வந்து சுணக்கம் ஏற்படக்கூடிய ஒரு டைம். அதாவது ஸ்கூலுக்கே சரியா போகணுங்கிற ஆசையே வராது ஒரு சிலருக்கு. இல்லைன்னா ஸ்கூல்ல போய் ஏதாவது பிரச்சனைகள் வந்து இழுத்துட்டு வர்றது, அந்த மாதிரியான தொந்தரவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து சிலருக்கு வந்து இருக்கும். கடன்களை வந்து உருவாக்கிறாங்க. ஏன்னா குரு ராசி மேல இருந்தா கடனை உருவாக்கிடும். ஒரு சிலருக்கு அந்த கடனால நிறைய தொந்தரவுகள் வருதுல்ல, அந்த மாதிரி தொந்தரவுகளை வந்து உருவாக்கிடும். அதனால ஒரு சிலர்லாம் கடனுக்கு பயந்துக்கிட்டு கூட வீட்டு விட்டு போறது, ஊரை விட்டு போறது, நமக்கு செல்போனை வந்து ஆஃப் பண்ணி வைக்கிறது. ஏன்னா கடன்காரவங்களுடைய டார்ச்சர் அதிகமாக இருக்குல்ல, அதனால இந்த மாதிரியெல்லாம் நடக்கணும்னு இருக்கு. அப்போ உங்களுக்கு அந்த பொருளாதாரத்தில் தொந்தரவு வர்றது, அந்த கடன்லையும் தொந்தரவு வந்து கொடுக்குங்கிற மாதிரி தான் இருக்கு. அதனால கடன்களை வந்து பொதுவாக உருவாக்காம வந்து நீங்க பார்த்துக்கிறது நல்லது. அதே போல ஒரு சிலருக்கு இடம் விட்டு இடம் மாறக்கூடிய யோகங்கள் வந்து வரும். வீடு விட்டு வீடு மாறுறது, ஊர் விட்டு ஊர் மாறுறது, அந்த மாதிரியான பலன்களையும் குரு பகவான் வந்து செய்வார். அதே போல குரு பகவான் வந்து ராசி மேல இருந்துச்சுன்னா குழந்தைகளை பற்றிய கவலைகள் இருக்கும். ஏதாவது ஒரு குழந்தைக்கு ஏதாவது ஒரு வகையில சிரமம் வரலாம், அல்லது ஏற்கனவே வந்திருக்கலாம் குழந்தைங்களுக்கு, பிள்ளைங்களுக்கு. அதை வச்சு நாம வருத்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வருதில்லை, அதையும் வந்து அந்த குரு பகவான் தான் வந்து கொடுக்குறாரு. சரி, அடுத்து செவ்வாய் பகவான் எடுத்துக்கோ. செவ்வாய் பகவான் வந்து உங்களுக்கு ஏழாம் அதிபதி அவர் தான். அதாவது திருமணத்துக்குடைய கிரகம் அவர். அப்ப ஏழாவது இடத்தை பார்ப்பார். அப்ப சில ரிஷபராசிக்காரவங்களுக்கு திருமண யோகம் வந்து இப்ப இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஒரு சிலருக்கு திருமணம் முடிவாயிரும், ஒரு சிலருக்கு கூடிய சீக்கிரமே திருமணம் நடக்கும்.
அதே செவ்வாய் பகவான் தான் 12ஆம் அதிபதியாகவும் வர்றார். 12ஆம் அதிபதிங்கிற போது விரையாதிபதி, கொஞ்சம் செலவுகள் ஆகும். அவர் 8வது அதிபதியோட சேர்ந்திருக்காரு பாருங்க. அந்த மாதிரி சேர்ற போது சிலருக்கு கணவன் மனைவிக்குள்ள வந்து கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். அல்லது தகாத உறவுகள்ல இருக்காங்கல்ல, அவங்களுக்குள்ள வந்து கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். சிலர் வந்து லவ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, அவங்களுக்குள்ள கூட கருத்து வேறுபாடுகளை வந்து இந்த கிரக சேர்க்கை வந்து உருவாக்கும். செவ்வாய் ராசி மேல இருந்தாலே நமக்கு டென்ஷன் தான், நிறைய கோபதாபம் வரும், தேவையில்லாம கோபதாபம் வரும். யாரையாவது திட்டணும் போலயே இருக்கும், யாரு கூடயாவது சண்டை போடணும் போல இருக்கும், டென்ஷனாகவே இருப்போம், மனசுல வந்து அமைதியை வந்து கொடுக்காது. சரியா வந்து ஒரு சிலர்னால தூங்க முடியாது. இந்த பிரச்சனையை வந்து செவ்வாய் தான் கொடுக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு மருத்துவம் சார்ந்த தொந்தரவுகளை கொடுக்கும். ஏதாவது ஒரு வகையில மருத்துவமனைக்கு போற மாதிரியான விஷயங்கள் இருக்குல்ல, அந்த மாதிரி வரும். ஒரு சிலருக்கு இந்த உடம்புல காயங்கள் ஏற்படுறது, புண்ணு வர்றது, அந்த மாதிரியான விஷயங்களையும் வந்து செவ்வாய் தான் கொடுப்பார். அதனால செவ்வாய் வந்து டென்ஷனுக்குடைய கிரகங்கிறனால நம்ம எதிர்பார்க்காத சூழ்நிலையில எதிர்பாராத நிகழ்ச்சிகளை வந்து நடத்தி விட்டுருவார். அப்ப அந்த எதிர்பாராத நிகழ்ச்சிகளை நடத்துற போது நம்ம வந்து கொஞ்சம் ஷாக் ஆகுற மாதிரி வரும். அப்ப அந்த நிகழ்ச்சி நடக்கிறனால ஒண்ணு நமக்கு கோபமா வரும், ஆத்திரமா வரும், இல்லைன்னா என்னடா இப்படி நடந்துருச்சேன்னு சொல்லி நம்ம ஃபீல் பண்றோம்ல, கவலைப்படுறோம்ல, அந்த மாதிரியான விஷயத்தை தான் செவ்வாய் உருவாக்குவார். அதே மாதிரி செவ்வாய் ராசியில இருக்கிறது சகோதரர்களுக்கு நன்மையை கொடுக்காது. சகோதர சகோதரிகளுக்கு அவங்கனாலையும் நமக்கு ஏதாவது ஒரு வகையில வந்து டென்ஷன் வரணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்குள்ள போலீஸ் சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் கூட வரும். காவல்துறையில போய் யாரையாவது கம்ப்ளைண்ட் பண்ணணுங்கிற எண்ணம் வரலாம், இல்லைன்னா அடுத்தவங்க வந்து நம்மளை கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு சொல்லி யாராவது சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த பிரச்சனை கூட சிலருக்கு வந்து ஓடும். ஒரு சிலருக்கு இராணுவத்தில் பணிபுரியணுங்கிற எண்ணங்கள் வரும், காவல்துறையில பணிபுரியணுங்கிற எண்ணங்கள் வந்து வரும், அதுல வந்து வேலை வாங்கணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சிலருக்கு வந்து ஆசை வரும். ஒரு சிலருக்கு மட்டும் சொத்துக்கள் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வரும். ஏதாவது ஒரு வகையில் சொத்து கிடைக்கும் அப்படின்னு இருக்கும். அப்ப சொத்து சம்பந்தப்பட்ட வேலைகளை நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா தாராளமா உங்களுக்கு நல்லபடியா அந்த செவ்வாய் வந்து முடிச்சு தருவார். இதுதான் வந்து செவ்வாய் செய்வார். சரி, புதனை எடுத்துக்கிட்டா உங்களுக்கு தனாதிபதி தான். தனாதிபதி இந்த மாசம் நல்லா தான் இருக்கார், மூன்றாவது இடத்துல தான் இருக்கார். அப்ப ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு பணவரவு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி கடன் தொந்தரவுகள் எல்லாம் அடையிறதுக்கான சூழ்நிலைகளும் வந்து உங்களுக்கு அதிகமா இருக்கும். உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவங்களுக்கு மட்டும் பயண அலைச்சல்கள் இருக்கும். ஒரு இடத்துல இருக்க முடியாது, ஏதாவது ஒரு வகையில் அங்க இங்கன்னு சொல்லி போயிட்டே இருப்பாங்க. அவங்களுடைய தொழிலையோ வேலையோ வந்து அவங்க வந்து சரியா வந்து கவனிக்க முடியாது. அதே புதன் பகவான் 15ஆம் தேதி சிம்ம ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். அப்பையும் புதன் நல்லா இருக்கும். அப்பையும் பொருளாதாரம் வந்து உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்கும். நான்காவது இடத்துல புதன் இருக்கும்போது தாயாருக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கும்.
தாயாருக்கு வந்து நினைச்ச காரியங்களை வந்து அந்த புதன் வந்து செஞ்சு தருவார். ஆனால் தாயாருக்கும் நிறைய அலைச்சல்கள் இருக்கும். ஒரு இடத்துல அவங்க இருக்க முடியாது, எங்கேயாவது டிராவல் பண்ற மாதிரியான சூழ்நிலை வந்து நிறையா வரும். அதோட உறவு வந்து பலப்படும். பிரிஞ்ச உறவுகள் கூட வந்து சிலருக்கு வந்து சேர்றதுக்கான சந்தர்ப்பத்தை அந்த புதன் வந்து உங்களுக்கு கொடுப்பார். சூரியனை எடுத்துக்கிட்டோம்னா சூரியன் 4ஆம் அதிபதி 4வது இடத்திலே ஆட்சி பலத்தோட இருக்கார். அப்ப தாயாருக்கு மிகுந்த யோகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாசம் தான் இந்த மாசம். அரசாங்க வழியில நன்மைகளை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு மாசம் இந்த மாசம் தான். அப்ப அரசு சார்பான ஏதாவது ஒரு விஷயங்கள் நீங்க செய்ய வேண்டியது இருந்தா இந்த மாசம் செய்யுங்க. அந்த காரியங்கள் வந்து நல்லபடியா நடக்கும். சிலருக்கு வந்து அரசாங்கத்துல சர்டிபிகேட் வாங்கணும்னு நினைக்கலாம், சிலருக்கு வந்து உதவித்தொகைகள் எது வாங்கணும்னு நினைக்கலாம், அல்லது வேறு ஏதாவது அரசாங்கத்துல நன்மைகள் பெறணும்னு கூட நம்ம முயற்சி பண்ணலாம். அப்படி முயற்சி பண்ணா அந்த ஆவணி மாசத்துல வந்து அந்த முயற்சி வந்து கைகூடும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. சிலருக்கெல்லாம் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் கூட இருக்கு. அதை தான் சூரியன் செய்வார். ஆனா தாயாருக்கு சளி, இருமல், காய்ச்சல் போன்ற ஏதாவது ஒரு உடல் உபாதை இந்த ஆவணி மாசம் வந்து கொஞ்சம் வரும். 4வது இடத்துலயே சுக்கிரன் வேற இருக்கார். சுக்கிரன் இருக்கிறதும் நன்மை தான். ஒரு சிலருக்கு வீடு கட்டுறதுக்கூடிய யோகங்கள் வரும், ஒரு சிலருக்கு வண்டி வாகனங்கள் வாங்குற மாதிரி வரும், ஒரு சிலருக்கு எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் சாதனங்கள்லாம் வாங்குறோம்ல, அதெல்லாம் வந்து சுக்கிரன் தான் கொடுப்பார். அப்ப ஆவணி மாசம் இந்த மாதிரி நல்ல காரியங்கள்லாம் நடக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து உங்களுக்கு நிறைய இருக்கும். சுக்கிரன் ஆவணி 10ஆம் தேதி 5வது இடத்துக்கு வந்து பெயர்ச்சி. அப்போ 6ஆம் அதிபதி 5வது இடத்துல நீச்சமா இருப்பார். பொதுவாக 6ஆம் அதிபதி நீச்சமாகும் போது ஒரு சிலருக்கு அந்த நோய் தாக்கம் இருக்கும், இல்லைன்னா அந்த கடன் தொந்தரவு இருக்கும். அதைத்தான் சுக்கிரன் செய்வார். வேற விஷயங்களை செய்யறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. கேது பகவான் 5வது இடத்துல இருக்கிறது புத்திர தோஷத்தை வந்து உண்டு பண்ணும். புத்திர தோஷம்னா பிள்ளைகளால வந்து நமக்கு கவலைகள் ஏற்படும். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஏதாவது குறைகள் ஏற்படலாம், அல்லது அவங்களுடைய முன்னேற்றத்துல வந்து தடைகள் ஏற்படலாம், அல்லது பிள்ளைகளுக்கு உடல்நல குறைகள் ஏற்படும், அல்லது பிள்ளைங்க வந்து நம்மளுடைய சொல்லு பேச்சு வந்து கேட்காது, அவங்களுக்கும் நமக்கு பகை வர்ற மாதிரி வரும். அதனால புத்திரஸ்தானம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் பாதிப்பாதான் இருக்கு இந்த மாசத்துல. ராகு பகவானை எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு 11வது ராசியில தான் இருக்காரு. ராகு 11வது ராசியில இருந்தா எல்லையில்லாத நன்மைகளை கொடுக்கணும்னு இருக்கும். அதனால எடுத்த காரியங்கள்ல உங்களுக்கு வெற்றிகளை வந்து அந்த ராகு பகவான் வந்து கொடுப்பார்.
சனி பகவானை எடுத்துக்கிட்டோம்னா 10வது ராசியில தான் இருக்கார். பொதுவாக 10ல சனி இருக்கிற போது ஒரு சிலருக்கு வந்து தொழில் பாதிப்புகள் வந்து இருக்கதான் செய்யுது. ஏன்னா 10வது இடத்துல சனி இருக்கிறது அந்த தொழிலுக்கு வந்து நன்மைகளை வந்து கொடுக்க மாட்டேங்குது. ஆனாலும் ஒரு சிலருக்கு புதுசா தொழில் தொடங்குற யோகங்கள் வந்து கிடைக்கும். புதுசா தொழில் தொடங்கலாமான்னா தாராளமா தொடங்கலாம். அந்த தொழில் விருத்தி ஏற்படுமானா விருத்தி ஏற்படுறதுக்குடைய சந்தர்ப்பங்கள் வந்து உங்களுக்கு நிறைய இருக்கு. ஒரு சிலர் வந்து இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யணும்னு சொல்லி நினைக்கலாம். அப்படி இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறதுக்கு பலருக்கு வந்து வாய்ப்புகள் கிடைக்கும். செஞ்சா அந்த தொழில் நல்லா தான் இருக்கும். ஒரு சிலருக்கு இந்த வேலை இல்லாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஐடி சம்பந்தப்பட்ட துறையில அல்லது என்ஜினியரிங் சம்பந்தப்பட்ட துறையில அல்லது மோட்டாரு இரும்பு சம்பந்தப்பட்ட துறைகளில் வேலை கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பம் சில ரிஷபராசிக்காரவங்களுக்கு வந்து கிடைக்கும். 10ஆம் அதிபதி எப்பயுமே வலிமை பெற போது நம்மளுடைய உறவினர்களுக்கு பாதிப்பு இருக்கும். பாதிப்பு அப்படின்னா உறவுக்காரவங்க யாராவது வந்து இறக்குறாங்கல்ல, அதுதான் அந்த பாதிப்பு தான். அப்ப சமீப காலமாகவே யாராவது கூட ஒரு சிலர் வந்து நமக்கு வேண்டப்பட்டவங்க இறந்துருப்பாங்க. அப்படி இல்லைன்னா கூட இனிமேல் நம்மளுடைய உறவினர்களுக்கு யாருக்காவது ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னா அவங்களை கொஞ்சம் காப்பாற்றுறது சிரமமாக தான் இருக்கும். இதை தான் சனி செய்வார். ஆக ரிஷபராசிக்கு ரொம்ப டென்ஷனான மாசம் அப்படின்னா கூட ஆவணி 10 வரைக்கும் தான் அந்த டென்ஷன், அதுக்கப்புறம் இருக்காது. அதுக்கப்புறம் ஃப்ரீயாக இருக்கலாம், நிம்மதியாக இருக்கலாம், எந்த டென்ஷனும் இருக்காது, நல்லாவும் தூங்கலாம், நல்லா சுகமாக வாழலாம். ஆக இந்த ஆவணி மாத கிரக நிலைகள் ரிஷபராசிக்காரவங்களுக்கு நன்மையை செய்கிற விதத்துல தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். ரிஷபராசிக்காரவங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி ரிஷபராசி நண்பர்கள்.